ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் வேதாத்திரி மகரிஷியின் எளிய முறை உடற்பயிற்சி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் முக்கியமாக குறிப்பாக கை பயிற்சி, அந்த கை பயிற்சி அந்த கை பயிற்சியுடைய விளக்கம் என்னால் முழுமையாக, இது வந்து சாதா ஃபோனு, இந்த ஃபோனில் விளக்கமாக தெளிவாக போட முடியல. அதுக்கு வசதி வாய்ப்பு வரும்போது நான் அதுக்குண்டான அதுக்குண்டான பொருளுங்கெல்லாம் வாங்கிட்டு வசதி வாய்ப்பு வரும்போது நான் கண்டிப்பாக அந்த மாதிரி எடுத்து போடுவேன். அப்போ பாருங்கள், அந்த கை பயிற்சியின் முக்கியத்துவம் என்னன்னா, நம்ம அதை பாருங்க, இது மாதிரி ஐந்து விரல் ஐந்து விரலை இப்படி குவித்து வச்சோம்னா கட்டை விரல் வந்து நெருப்பு, ஆள்காட்டி விரல் ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் மோதிர விரல் வந்து நீர் சக்தி, சுண்டு விரல் வந்து மண் சக்தி. அதான் சொல்லுவாங்கள்ல, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பஞ்சபூதம்னு. அந்த பஞ்சபூத சக்தி நம்ம உடம்புல ஏதாவது ஒரு நெருப்பு அனல் சக்தி அதாவது குறைவாக இருந்தால் அது கட்டை விரலுக்குரியதுங்க. அது மண் சத் மண் சக்தி மண் ச மண் சக்தி குறைவாக இருந்தால், அந்த மண் சக்தி வந்து குறைவாக இருந்தால் அது நிலத்துக்குரியதுங்க. அந்த சக்தி இல்லை நீர் சக்தி குறைவாக இருந்தால் அது தண்ணீரை தண்ணீரை குறிக்கும். ஆகாய சக்தி குறைவாக இருந்தால் அது நடுவிரலை குறிக்கும். அது வந்து ஆகாயம், அதாவது சொல்கிறோம்ல பிரபஞ்சம் அப்படி மொத்தமாக சேர்ந்தது பஞ்சபூதம் சேர்ந்தது பிரபஞ்சம் சொல்கிறோம் இல்லையா, அதில் தான் சேரும். இப்படி ஐந்து சக்தி நம்ம உடம்புல அது அது இருக்க வேண்டிய சமநிலையில் இருந்தால் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. அதில் ஏதாவது ஒன்று கூடினாலோ குறைந்தாலோ கண்டிப்பாக உடலுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அதுதாங்க எல்லாருடைய உடம்புலையும் நடக்குது. அதனால தான் வந்து நமக்கு எந்த சக்தி நீர், நிலம், நீர், காற்று, ஆகாயம் இப்படி சொல்லக்கூடிய இதில் வந்து எது அதிகமாக இருக்குது குறைவாக இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. அதனால் வந்து இந்த பாருங்கள், இந்த அஞ்சு விரலும் ஒன்றா வச்சுக்கின்னு அஞ்சு விரலை இப்படி இந்த கட்டை விரலை அஞ்சு நாலு விரலும் தொட்டு இருக்கணும். அப்படி தொட்டு இருக்கும்போது நமக்கு எது அதிகமாக இருந்தாலும் குறைந்தாலும் சமநிலைக்கு வந்துடுங்க. அதனால தான் அந்த வேதாத்திரி மகரிஷி இது கண்டுபிடித்த ஒரு புதிய கண்டுபிடிப்பு. இதில் இந்த ஐந்து விரலும் ஒன்றா குவிச்சு இப்படி வலப்புறம் ஐந்து சுற்று, இடப்புறம் ஐந்து சுற்று, இது மாதிரி நிலை ஒன்று ரெண்டு மூணுன்னு ஆறு நிலை இருக்குது. இந்த ஆறு நிலையை நம்ம சு கண்ணை மூடிக்கின்னு இந்த பயிற்சி செய்ய செய்ய அவங்க உடம்புல எல்லாமே நார்மலாகிடும். எது கூடினாலோ குறைந்தாலும் நமக்கு எதுன்னு எப்போ நமக்கு தெரியாது. ஆனால் இதை செய் இந்த பயிற்சி தினமும் இடைவிடாது குறைந்தது இது முழு பயிற்சி செய்யணும்னா ஒரு மணி நேரமாகும். ஆனால் நம்ம வந்து ஒரு குறைந்தது இந்த பயிற்சிக்கு வரலாம் ஒரு ஐந்து நிமிடத்திலிருந்து இன்னும் தெளிவாக பொறுமையாக நம்ம மனதும் உடம்பும் ஒன்று சேர்ற மாதிரி, ரெண்டும் த ஒற்றுமையாக தனித்தனியாக வந்து சண்டை போடாத ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி நம்ம செய்தோம்னாக்கா அப்போ கண்டிப்பாக வந்து இந்த உடல் ஆரோக்கியம் நீங்கள் யாரெல்லாம் இதை கடைபிடித்து இதை வந்து முழுமையாக செய்து வரீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் உடம்பு உங்கள் உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். நீங்கள் மனசு வச்சு இந்த பயிற்சியை முழுமையாக செய்யுங்க. இந்த பயிற்சி ஒரு மணி நேரம் பயிற்சியும் முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா இங்கே சென்னைக்கு பக்கத்தில் பூந்தமல்லியில் பூந்தமல்லியிலும் அகரமயில் என்னும் கிராமத்தில் பொன்னி சௌமித்திரன் ஐயா எல்லாமே வந்து பேராசிரியர்கள், அதாவது வந்து மனவள கலையில் பேராசிரியர்கள். அவங்க நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. கைப்பயிற்சி எப்படி செய்யணும், அந்த கைப்பயிற்சி செய்யறதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மை, அதே மாதிரி கால் பயிற்சி, அப்புறம் தசைநார் மூச்சு பயிற்சி, அதுக்கப்புறம் கபால பயிற்சி கபாலபதி பயிற்சி, கண் பயிற்சி, மகராசனம் ஒன்று, மகராசனம் ரெண்டு, அதுக்கப்புறம் இது மசாஜ் பயிற்சி, அக்கு பஞ்சர், போர்டின் பார் அக்கு பஞ்சர், உடல் தளர்த்தல், அதாவது மொத்த பயிற்சியும் செய்துட்டு உடல் நல்ல ரிலாக்ஸாக உடல் தளர்த்தல்னு ஒரு பயிற்சி இருக்குது. அது கண்டிப்பாக செய்யணுங்க. யார் எந்த பயிற்சி உங்களுக்கு ஒன்று ரெண்டு முழுமையாக செய்யலனாலும் ஒன்று ரெண்டு எந்த பயிற்சி செய்தாலும் கண்டிப்பாக அந்த உடல் தளர்த்தல் பயிற்சி ஒரு மூன்று நிமிடமாவது கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்தாதான் அந்த பயிற்சியினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ இந்த மாதிரி அந்த பயிற்சி தெளிவாக தெரியணும்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இது ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் இந்த இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் தெளிவாக சொல்கிறேன். அவங்களுடைய வீடியோவை நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பூந்தமல்லி அகரமயிலில் பொன்னி சௌமித்திரன் மனவளக்கலை பேராசிரியர்கள். அதே மாதிரி பிரபாவதி அம்மான்னு சென்னையில் தான் இருக்காங்க. அவங்க முழு அட்ரஸ் எனக்கு தெரியவில்லை. அவங்களும் இந்த மனவளக்கலை பேராசிரியர். அப்புறம் சங்கீதான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அப்புறம் வந்து ஊட்டியில் ஊட்டியில் வந்து சத்தியமூர்த்தி ஐயான்னு ஒரு ஐயா இருக்கார். அவரும் மனவளக்கலை பேராசிரியர். கர்சார் நாட்டில் முத்துன்னு ஒரு ஐயா இருக்கார். அவரும் மனவளக்கலை பேராசிரியர். இப்படி எல்லா மனவளக்கலை பேராசிரியர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லாக மொத்தம் இரநூத்தி ஐம்பது நாடுகளுக்கும் மேலே இருக்குது. இந்த எல்லா நாட்டிலையும் மொத்தமாக மனவளக்கலை அறிவு திருக்கோயில் அப்படின்னு ஐயா நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயாவால் உருவாக்கப்பட்ட இந்த மனவள கலை மன்றம், அதாவது வந்து அறிவு திருக்கோயில் அப்படின்னு இருக்கும். இப்போ எங்கள் ஊர் வந்து கடம்பர கோயிலுங்க. பக்கத்தில் எங்களது வந்து ஆதோப்பாக்கம் பஞ்சாயத்தில் இருக்குது. எங்களுக்கு வட்டம்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் வட்டம், மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம். தமிழ்நாடுனாக்கா அதை நம்ம தமிழ்நாடு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த அட்ரஸில் தான் நான் இருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை நான் சொல்கிறேன். இந்த அறிவு திருக்கோயில் காஞ்சிபுரத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் அருகாமையில் தான் இருக்குது. இந்த அறிவு திருக்கோயிலுக்கு அருகாமையில் காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் அருகாமையில் இருக்கிறவங்களாம் போய் பாருங்கள். இல்லை காஞ்சிபுரம் வட்டத்துலேயோ காஞ்சிபுரம் மாவட்டத்துலேயோ உத்திரமேரூர் வட்டத்தில் எல்லாம் இருக்கிறவங்க இந்த கோயில் அறிவு திருக்கோயிலை போங்க. போயிட்டு தினந்தோறும் பயிற்சி நடக்குது. அதில் முக்கியமாக அவர் ஐயா வேதாத்திரி மகரிஷி ஐயாவின் எளிய முறை உடற்பயிற்சியில் நிறைய பயிற்சி இருக்குது. அது ஒரு மணி நேரம் பயிற்சியில் முடிந்தவரை எல்லாரும் ஒரு ரெண்டே பயிற்சி மட்டும், கொஞ்சம் மூணு பயிற்சிங்க மொத்தத்தில், இந்த மூணு பயிற்சி மட்டும் தினந்தோறும் கடைபிடி, அதாவது விடாமுயற்சியாக செய்து வந்தால் ஆறு மாதத்தில் அவங்களுடைய அவங்கவுங்க இந்த பயிற்சி செய்கிற அத்தனை நல்ல உள்ளங்களும் உடல் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியும் மன நி மன மகிழ்ச்சியும் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அதுதாங்க அந்த பயிற்சியில் முக்கியமாக இருக்கிறது. முதல் ஆரம்பம் வந்து காயகல்ப நிலை ஒன்று அப்படின்னு வரும். அதுக்கு அடுத்தது கை பயிற்சி, அதுக்கு அடுத்தது மகராசனம் பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காயகல்பம் ரெண்டுன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த காயகல்பம் ரெண்டாவது நிலையை செய்துட்டு மகராசனம் ஒன்று, மகராசனம் ரெண்டு அப்படி செய்யலாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உடல் தளர்த்தல் அப்படின்னு ஒரு பயிற்சி இருக்குங்க. அதுக்கு முன்னாடி காயகல்பம் மூணுன்னு ஒன்று இருக்குது, அதையும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு இப்போ இதுக்கெல்லாம் வந்து எனக்கு நேரம் பத்தலை அப்படின்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது வந்து காயகல்பம் ஒன்று ஆரம்பித்து செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து கை பயிற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் காயகல்பம் ரெண்டு அதை செய்து முடிச்சுட்டு மகராசன பயிற்சி செய்யுங்க. இப்படி அந்த ரெண்டு பயிற்சி மட்டும் செய்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் உடல் தளர்த்தலை கண்டிப்பாக செய்தாகணும். அப்படி செய்தீங்கன்னா இதை மட்டும் தினசரி விடியற்காலை பிரம்ம முகூர்த்தம் மூன்று மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரை இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது காலை ஆறு நாலரை மணியிலிருந்து ஆறரை மணி வரலும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப எனர்ஜி கிடைக்கும், எல்லா சக்தியும் கிடைக்கும். அது மாதிரி இருக்குது. அந்த நேரத்தை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு இந்த கைப்பயிற்சி மகராசனம் ஒன்று, மகராசனம் ரெண்டு, இது இதுக்கிடையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காயகல்பம் ஒன்று, காயகல்பம் ரெண்டு அப்படி செய்துங்க. இதெல்லாம் இந்த பயிற்சிலாம் எப்படி செய்யணும் தெரியாதேன்னு அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் அந்த பயிற்சி வீடியோ காலில் காமிக்கிறேன். அப்படி செய்தீங்கன்னா, நீங்களும் வீடியோ காலில் வந்தீங்கன்னா நான் உங்களை வந்து அந்த நிலையில் கொஞ்சம் எப்படி இருக்கணும், அந்த செய்கிற பயிற்சி செய்கிற இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்த தேர்ந்தெடுத்து சொல்லுவேன். அப்போ நீங்கள் செய்யலாம். நீங்கள் இதை கண்டிப்பாக செய்து இதை வந்து ஆறு மாதம் தொடர்ந்து ஒரு ஒரு நபர் செய்து வரார் என்றால் இந்த ஆறு மாதத்தில் அதுக்கப்புறம் அவரோட உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நீ நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கே தெரியும். நம்ம உடம்புல கண்ணுக்கு தெரிந்து பல நோய், தெரியாத கோடிக்கணக்கான நோய் கூட இருக்கும். சொல்லுவாங்க நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள்னு. ஆனால் பல கோ துல்லியமாக கணக்கு பார்த்தோன்னா பல கோடிக்கணக்கான நோய் இருக்குது. ஆனால் எந்த நோயும் எப்படி இருந்தாலும், கண்ணுக்கு தெரிந்து இருந்தாலும் தெரியாமல் இருந்தாலும் எல்லாமே இந்த ஆறு மாதத்துக்குள் படிப்படியாக தானாக விளங்கி போயிடும். அதை பழமொழி சொல்லுவாங்கள்ல, மழை போல இருந்தாலும் பனி போல விளங்கிடுன்னு. பனி பார்த்தா விடியற் காலையில் பனி வந்து ஒரே கரெக்டாக சூரியன் உதயத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா பனி வந்து எங்கே பார்த்தாலும் வெள்ளை மழையமாகவே இருக்கும். அப்படி இருக்கும்போது திடீர்னு வெயில், சூரியன் உதயந்து வெயில் வர வர அப்படியே அந்த வெயில் அனல் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற ஏற தானாக மொத்தமாக விளங்கிடும். அந்த மாதிரி தான் மழை போல் பனி இருந்தாலும் பனி பனி மழை போல் இருந்தாலும் பனி போல் விளங்கிடும்ன்றாங்கல்ல, அதே தான். அப்படி இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த பனி வந்து ஒரு பெரிய மலை போல் ப பனிமலை போல் தெரியும். ஆனால் அந்த வெயில் படபட தானாக அப்படியே விளங்கிடும். அதே மாதிரி தாங்க இந்த பயிற்சி நம்ம செய்ய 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 கண்டிப்பாக தானாக உடம்பு ஆரோக்கியம் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகும். அப்போ நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் வேறு எதுவும் வந்து டெஸ்ட் எடுக்க வேண்டியதில்லை, போய் உடல் பரிசோதனை பண்ண வேண்டியதில்லை. உங்கள் உடம்பு உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மனசு. மனசு நான் மனசை பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த மனசு தாங்க சரி செய்யணும் செய்யணும் நாலு முறை நினச்சிங்கன்னா மனசுக்குள்ளே அஞ்சாவது முறை உங்களையும் மீறி செய்வீங்க. நீங்கள் வந்து ஒரு மூணு நாள் வார ஒரு வாரம் அல்லது பத்து நாள் இதை கொஞ்சம் முயற்சி பண்ணி செய்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே இது இன்றைக்கி வேண்டாம் செய்ய தேவையில்லைன்னு நினச்சா கூட கண்டிப்பாக உங்களையும் மீறி நீங்கள் போய் அந்த பயிற்சி செய்வீங்க. அப்படி அது வந்து ஒரு பழக்கமாயிடும். இப்படி நிறைய இருக்குங்க, இன்னும் நிறைய சொல்லி போகலாம். ஆனால் இந்த சாதா போனை வச்சு ஏதோ ஓரளவுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல முடியுது. இதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உடம்பு நல்லா இருக்க, உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கையில் இருக்குது. இதுக்கு நீங்கள் தாங்க முதலாளி. இதை செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்கள் தான் முடிவெடுக்கணும்.
நீங்கள் வந்து முடிவெடுத்து நீங்கள் செய்தால் உங்கள் உடம்பு, உங்கள் ஆரோக்கியம், உங்கள் மகிழ்ச்சி உங்கள் கையில். இவ்வளவுதாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றிங்க. ஆனால் ஃபோன் நம்பர் சொல்லிடுறேங்க, double seven zero eight two three nine two four two. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், double seven zero eight two three nine two four two. இதுதாங்க என் ஃபோன் நம்பரு. ஏதாவது இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. அதுவும் வந்து தினமும் ஃபோன் பண்ணி கேட்கணுன்னா இரவு எட்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள். மற்ற நேரம் நான் கொஞ்சம் வேலையாக இருப்பேன். நான் வந்து அதே மாதிரி பெட்ரோல் பங்க்கில் தான் நான் வேலை செய்கிறேன். அது ஒரு நாள் ஒரு நாளைக்கு பண்ணிங்கனாக்கா அன்றைக்கி வேலையாக இருந்தால் அன்றைக்கி முடியாதுங்க, அன்றைக்கி மறுநாள் பண்ணுங்கள். நான் எந்த நேரத்தில் பண்ணாலும் சொல்லுவேன், பதில் சொல்லுவேன் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் வேலையும் கெட்டு போகக்கூடாது, என் வேலையும் கெட்டு போகக்கூடாது. ஏன்னா நான் வந்து இது வந்து நானும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்கு அவங்க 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 சிம்பிளாக செய்யணும். நேரத்தையும் சில அதிக நேரம் வீணாக்கக்கூடாது. அதே சமயத்தில் உங்களுடைய வேலையும் கெட்டு போகக்கூடாது. நீங்கள் பாட்டுன்னு அப்படியே ஃபோனை ஆன் பண்ணி பாக்கெட்லேயோ இல்லை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை செய்துக்கினே இதை கேட்டுக்கலாம். அதனால தான் நான் இப்படி சொல்கிறது, இவ்வளோ முயற்சி பண்ணி சொல்கிறது. எனக்கு என்னுடைய ஆசை எல்லாமே நான் என்னன்னா, நான் என்னுடைய உடம்பு ஆரோக்கியமாக வச்சுருக்கிறேன், எப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நீங்களும் என்னை போல் ஆரோக்கியமாக இருக்கணும். எல்லாமே வந்து ஒன்று கடந்த காலத்தில் வாழறாங்க, இல்லைன்னா எதிர்காலத்தில் வாழறாங்க. இப்படி ரெண்டு காலத்தையும் விட்டுட்டு நீங்கள் நிகழ்காலத்தில் வாழ கற்றுக்குங்க. அதுதான் சொல்லுவாங்க, அந்த கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம், இது மூணுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லுவாங்க. நிறைய பேர், நிறைய சித்தர்கள், முனிவர்கள், க அறிஞர்கள், மேதைகள் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு விளக்கம் சிம்பிளாக புரியும் உங்களுக்கு. புரியணும்னா ஒன்றும் இல்லைங்க. கடந்த காலம் என்பது உடைந்து போன பானை, எதிர்காலம் என்பது மதில் மேல் இருக்கும் பூனை, நிகழ்காலம் என்பது கையில் இருக்கும் வீணை. அதாவது கடந்த காலம் என்பது உடைந்து போன பானைனா அந்த பானையை நீங்கள் வந்து வேறு ஏதாவது பொருள் உடைஞ்சிட்டாலோ அந்த ஒரு பொருளை நீங்கள் வந்து பற்ற வச்சுக்கலாம். ஒரு பித்தளையோ இரும்போ எவர் சில்வரோ இருந்தால் அதை பற்ற வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம். ஆனால் வேறு ஏதாவது உலோகம், தங்கம் வெள்ளி அது மாதிரினா கூட பற்ற வச்சுக்கலாம். ஆனால் ஒரு பானையை என்ன பண்ண முடியும், உடஞ்சி போச்சுன்னா அதை தூக்கி போட்டுருவீங்க. அதே மாதிரி தாங்க இந்த இதுக்கு உதாரணம் சொல்லியிருக்காங்க. உடைந்து போன பானை மாதிரி நீங்கள் கடந்த காலத்தை நினைக்காதீங்க. அது உடைந்து போன பானை, அதை தூக்கி தூர போட்டுருங்க. அதே மாதிரி எதிர்காலம், எதிர்காலம் என்பது நீங்கள் நான் வந்து இப்படி ஆகலாம் அப்படி ஆகலாம், பக்கத்து வீட்டுக்காரு நல்லா ஓஹோன்னு இருக்காங்க, எதிர் வீட்டுக்காரு ஓஹோன்னு இருக்காங்க, பக்கத்து ஊரில் இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி ஆகணும்னு நீங்கள் கனவு கண்டு அது நிறைவேறினா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. இல்லை அது நிறைவேறலைன்னா உங்களுக்கு அது கஷ்டத்துக்கு மேலே கஷ்டத்தை கொடுக்கும். அதனால அதை பற்றி அந்த அந்த கடந்த காலத்துலேயும் வா எதிர்காலத்துலேயும் வாழாதீங்க. ஆனால் அந்த மதில் மேலே இருக்கும் பூனை என்பது அதுதான். ஒன்று நல்லது நடந்தால் நம்ம பக்கம் குதிக்கும், இல்லை கிழ உங்களுக்கு தேவையில்லாதது அதிகமானாக்கா அந்த பக்கம் குதிக்கும். அதனால் மதில் மேலே இருக்கிற பூனை இப்படி குதிக்குமா அப்படி குதிக்குமான்னு தெரியாதுங்க. அதுக்கு தான் எதிர்காலத்தை அப்படி ஒரு அர்த்தம் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, நிகழ்காலம். நிகழ்காலம் என்பது இப்போ இந்த நேரம் இந்த வினாடியே உங்கள் மனதை பக்குவப்படுத்தி உங்கள் உடம்பு சொல்கிறதையும் உடம்பு மனசு புத்தி இது மூணுத்தையும் ஒருங்கிணைத்து அதில் நீங்கள் வாழ கற்றுக்கினா என்றைக்குமே சந்தோஷம்தான், ஹாப்பி தான், எப்போவுமே ஜாலியாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், இப்படி எல்லாமே இருக்கலாங்க. அதுக்கு தான் உங்கள் கையில் ஒரு வீணை இருக்குதுன்னா அந்த வீணையை வாசிக்கும்போது நீங்கள் உங்களையே மெய் மறந்து அதை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால தாங்க சொல்லியிருக்காங்க, நேற்று என்பது உடைந்து போன பானை, நாளை நாளை என்பது மதில் மேல் இருக்கும் பூனை. ஆனால் இன்று இப்போ இந்த வினாடி என்பது கையில் இருக்கும் வீணை. அந்த வீணையை வாசிக்க தெரிந்தவ அத்தனை மகான்களும் அத்தனை வித்வான்களும் அத்தனை தொழிலதிபர்களும் அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தான் இருக்காங்க. இது தாங்க அப்படி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுமா இல்லை ஆரோக்கிய குறைபாடாக இருக்கணுமா, இது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் முடிவு உங்கள் கையில். அதுக்கு தாங்க இவ்வளோ விரிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு இதைப்படி கண்டிப்பாக நடங்க. நீங்கள் வந்து இதுக்கு அதிக பணம் செலவு பண்ண தேவையில்லை. நேரத்தை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி மனசை ஒருமுகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை, உங்கள் மகிழ்ச்சி, உங்கள் வெற்றி உங்கள் கையில். இவ்வளோதாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள். நன்றி, வணக்கம்.